அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு தகவல். இங்கே லண்டனில் எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து பொருட்கள் வந்து இப்போ சப்போஸ் ஒரு வீட்டில் வந்து ஒரு புதுசாக ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறாங்க, இல்லை ஒரு டிவி வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்கன்னா, சப்போஸ் அது நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருந்தது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்றா ஆடு கொடுப்பாங்க, யாராவது ஃப்ரீயாக வேணும்னா நீங்கள் வந்து அது வந்து யூஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி வைப்பாங்க, இல்லைன்னா சேரிட்டிக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ளேயே யார்கிட்டையாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த விஷயம் வந்து எனக்கு இந்த நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். ஏன்னா நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா நம்ம காலங்காலமாக நிறையா இந்த பரண் மேலே எல்லாத்து வீட்லேயும் வந்து மேலே லாஃப்ட் இருக்கும், எல்லாம் வந்து அந்த செல்ஃபில் வந்து யூஸ் பண்ணாத பொருட்கள் அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து நம்ம வச்சுருப்போம். அதை நம்மளும் உபயோகப்படுத்த மாட்டோம், மற்றவங்களுக்கும் கொடுக்க மாட்டோம். சில பொருட்கள் ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஒரு தாத்தா பாட்டி உபயோகப்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம நினைவுக்காக வேணும், அது கண்டிப்பாக நம்ம வந்து வச்சுருக்கணும்னு ஆசைப்படுவோம். நம்ம நம்ம ஃபேமிலிக்குள்ளே வர அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுத்துட்டு போகணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து வச்சுருக்கிறதுல வந்து தவறில்லை. ஆனால் இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஒரு புதுசாக வாங்கும் போது ஒரு இல்லாதவங்களுக்கு, நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, நம்ம வந்து அவங்களுக்கு பயன்படுத்த முடிகிற கண்டிஷனில் இருந்ததுன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த பழக்கத்தை நீங்கள் குழந்தைகளுக்கும் வந்து சொல்லி கொடுங்க. அதாவது நம்ம இந்த இந்த நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டாய்ஸு, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணதுக்கப்புறம் மோஸ்ட்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், புக்ஸு, இது எல்லாமே வந்து அவங்க வந்து என்ன பண்ணிக்குவாங்க அப்படின்னா கொடுப்பாங்க. யாராவது யூஸ் பண்ண சிலர் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் வாங்கிக்கிறவங்க வாங்கிக்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா காமனாக இங்கே வந்து சேரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே போய் கொடுத்துட்டா அவங்க வந்து எல்லாமே வந்து உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகளுக்கு அவங்க வந்து அனுப்பி வைப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்கு சின்னதுலேருந்தே உனக்கு உபயோகப்படாத பொருட்கள், உன்னிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கிற பொருட்கள், ஆனால் நல்ல பொருட்கள், ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறத வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. அதை திருப்பி உபயோகப்படுத்துகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், அதில் அவங்க பயன்பெறுவாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா என் பொண்ணுக்கு சின்னதுலேருந்தே நான் வந்து ஒரு நல்ல பொருளை வந்து ஒரு மறுபடியும் அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை வந்து பின்னில் போட்டோ இல்லை வந்து அதை வேஸ்ட்டாக வந்து ஒரு க இது பண்ணாமல் அதை மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நான் இங்கே ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறனால நான் என்ன பண்ணுவேன், இப்போ என் பொண்ணு டாய்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வா வாங்குறா அப்படின்னா அவளுடைய புக்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நான் அங்கே கொண்டு போய் வந்து எங்கள் இதில் வந்து இயர்லி ஒன்ஸு இந்த மாதிரி வந்து சம்மர் ஃபேர் அப்படின்லாம் போடுவாங்க. ஸோ அந்த இதில் வச்சுட்டா வேணுங்கிறவங்க வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம தேவையில்லாமல் நம்ம பொருட்களை நிறையா வாங்கிறதையும் தவிர்க்கணும். அப்படி நம்ம சேர்த்தி வச்சிருக்கிற பொருள் நம்ம பயன்படுத்தாமல் அதை வச்சிருக்கிறதையும் தவிர்க்கணும் அப்படின்னு இந்த பதிவில் நான் கேட்டுக்கிறேன். அதை வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க. அதாவது வாங்கிறது மட்டும் சந்தோஷம் இல்லை, கொடுக்கறதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த குழந்தைங்க மனசில் பதிய வைங்க. ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு கொடுத்து கொடுத்து ஒரு கிஃப்ட், ஒரு பர்த்டே கிஃப்ட்டு, இல்லை வந்து ஒரு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி கிஃப்ட்டு அந்த மாதிரி நம்ம கொடுத்து கொடுத்து அது நல்ல விஷயந்தான் அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு. அது போக ஒரு நல்ல நாளில் நம்மளோட ஒரு எளிமையாக இருக்க மனிதருக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுவோம். ஒரு சின்ன பென்சிலாக இருக்கலாம், ஒரு பேனாவாக இருக்கலாம், ஒரு புத்தகமாக இருக்கலாம். அது வந்து நீங்கள் முன்ன உபயோகப்படுத்தின மாதிரி பொருளாக கூட இருக்கலாம். ஆனால் நல்ல நிலையில் இருக்கும் போது நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க. நம்ம வந்து இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்கக்கிட்ட பகிர்ந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வந்து சின்னதுலேருந்தே சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸு நம்ம வந்து ஒரு குழந்த தான் ஒரு வீட்டில் இருக்குது, இப்போ ரெண்டு குழந்தைங்கிறதே கம்மியாயிடுச்சு. அப்போ அவங்களுக்கு அந்த விஷயம், அந்த பகிர்தல் அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே அந்த ஒரு குழந்தை இருக்கிற வீட்டில் வந்து அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து சின்னதுலேருந்தே அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும். பெறுவது மட்டும் இன்பம் இல்லை, நம்ம தருவதும் இன்பம்தான் அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அது வந்து அவங்களுக்கு ஃப்யூச்சரில் அவங்கள அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அவங்க அதை கடத்தி கொண்டு போவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்குது, அதையெல்லாம் கவனிங்க. கவனித்து நம்ம குழந்தைகளுக்கு அதை நீங்கள் கடத்துங்க. அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது கொண்டு போக நம்ம அதுக்கான ஸ்டெப்பை நம்ம இப்போ எடுக்கணும்னு இந்த பதிவில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.